இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று செவ்வாய்க்கிழமை புனித அந்தோனியாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். கோடி அற்புதர் புனித பதுவை அந்தோனியாருக்கும் புனித வனத்து அந்தோனியாருக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளாக இருக்கின்றது. புனித பதுவை அந்தோனியாரின் சுரூபத்தை நாம் பார்க்கும் போதெல்லாம் மூன்று அடையாளங்களை நாம் பார்க்கின்றோம். முதலிலே அவருடைய கையிலே இருக்கின்ற அந்த லீலி மலர், வெள்ளை கலரிலே இருக்கின்ற அந்த பூ. இரண்டாவதாக அவருடைய கரங்களிலே தாங்குகின்ற அற்புத குழந்தை இயேசு. மூன்றாவதாக பார்த்தோம் என்றால் நாம் அவருடைய கையிலே இருக்கின்ற அந்த விவிலியம், பைபிள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதனை பற்றி தான் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதலிலே புனித பதுவை அந்தோனியார் இரு கையிலே இருக்கின்ற அந்த வெள்ளை பூ, லீலி மலர் என்பது அவருடைய தூய்மையான வாழ்க்கையை குறிக்கின்றது. அவர் அகத்திலே தூய்மையாக இருந்தார். நாம் பல சமயங்களிலே நாம் உடையிலே நாம் அணிகின்ற ஆடைகளிலே தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம், நல்லதுதான். ஆனால் அதைவிட அக தூய்மை என்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் புனித அந்தோனியார் வாழ்ந்த காலகட்டங்களிலே ஏராளமான மக்கள் பல்வேறு விதமான பாவ வழிகளிலே வாழ்ந்தார்கள். இன்னும் முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் வட்டிக்கு அதிகமாக விட்டார்கள். கந்து வட்டி, மீட்டர் வட்டி என்று வட்டிக்கு விட்டு அவர்கள் ஏழை எளிய மக்களை வதைத்து வாழ்ந்தார்கள். அப்பொழுது புனித அந்தோனியார் அவருடைய போதனையினால் ஏராளமான மக்கள் மனம் மாறினார்கள். தங்களுடைய பாவ வழிகளிலிருந்து மனம் திரும்பினார்கள். ஒரு தூயதொரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். எனவே தன்னுடைய வாழ்விலே அந்த தூய்மையான வாழ்வு வாழ்ந்ததினால் மற்றவருடைய வாழ்க்கையிலும் அத்தகைய அந்த தூய்மையான வாழ்வு வாழ அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கின்றார். எனவேதான் அவர் அந்த வெள்ளை கலர் லீலை மலரை கையிலே ஏந்தியவராக இருக்கின்றார். இரண்டாவதாக பார்த்தோம் என்றால் புனித அந்தோனியார் தன்னுடைய கைகளிலே அற்புத குழந்தை இயேசுவை கரங்களில் தாங்கும் பேறு பெற்றவராக இருக்கின்றார். புனிதர்களுடைய வரிசையிலே பார்த்தோம் என்றால் அன்னை மரியாள், சூசையப்பர் இவர்களுக்கு அடுத்த பிறகு அற்புத குழந்தை இயேசுவை கையில் தாங்கும் பேறு பெற்ற ஒரே புனிதர் என்றால் அவர்தான் புனித பதுவை அந்தோனியார். ஏனென்றால் ஆண்டவரை அதிகமாக அவர் நேசித்தார். இந்த காலகட்டங்களில் வாலிபர்களை பார்க்கின்றோம், வாலிப பெண்களை பார்க்கின்றோம். உனக்காக நான் எதையும் செய்வேன், நீ இல்லை என்றால் நான் உயிர் விட்டு விடுவேன் என்று சொல்லி மணிக்கணக்கிலே ஃபோனில் பேசுவது அல்லது மெசேஜ் அனுப்புவதை நாம் பார்க்கின்றோம். அது எதற்காக என்றால் எந்த அளவு நான் உனக்காக இருக்கின்றேன், உன்னை அன்பு செய்கின்றேன் என்பதை தெளிவுபடுத்த. அதே போல புனித அந்தோனியார் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை அதிகமாக அன்பு செய்தார்.
அளவு கடந்த ஒரு பாசம், அன்பு இருந்ததனால் அதிக நேரம் ஆண்டவரோடு செலவழித்தார். ஜபத்தாலும் தவத்தாலும் ஒருத்தல் முயற்சிகளாலும் என்னுமாக பல்வேறு தவ முயற்சிகளால் அவர் ஆண்டவரோடு நெருங்கியிருந்தார். எனவே தான் ஆண்டவர் இயேசுவையே தம்முடைய கைகளில் தாங்கும் வரத்தை பெற்றிருந்தார். அவருடைய நண்பர் ஒரு முறை அந்த சாவி துளையின் வழியாக பார்த்த பொழுது அவருடைய அறையிலே அற்புத குழந்தை இயேசு தவழ்ந்து கொண்டிருந்தார். தன்னுடைய நண்பனோடு பேசுவது போல அந்த குழந்தை இயேசுவிடம் அவர் பேசிக் கொண்டிருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் ஆண்டவரோடு இணைந்து இருக்கின்ற பொழுது, ஆண்டவரை அதிகமாக அன்பு செய்கின்ற பொழுது, ஆண்டவரோடு நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலும் ஜபத்திலும் குடும்ப ஜபத்திலும் நாம் உறுதியாக இருக்கின்ற பொழுது அவரை நாம் ஒரு நண்பனாக, நமக்கு ஒரு மிகப்பெரிய நெருங்கிய நண்பனாக அவரை பார்க்க முடியும். அவரும் நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான நல்வழிகளை காட்டுவார், அற்புதங்களை செய்வார், நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த திருவுளத்தை வெளிப்படுத்துவார். மூன்றாவதாக பார்த்தோம் என்றால், புனித அந்தோனியார் தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த சுரூபத்தை பார்க்கின்ற பொழுது விவிலியத்தை கரங்களில் ஏந்தும் பாக்கியத்தை பெற்றவராக இருக்கின்றார். ஏனென்றால் அவர் விவிலியத்தை அதிகமாக வாசித்தார், போதித்தார். அவருடைய போதனையை கேட்க ஏராளமான மக்கள், ஒவ்வொரு போதனையும் கேட்க ஏறக்குறைய முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்தார்கள். அதன் பிறகு பாவ சங்கீர்த்தனம் செய்தார்கள், எத்தனையோ புதுமைகளை பெற்றார்கள். விவிலியத்தை அவர் வாசித்து அதனை தன்னுடைய போதனையினால் அவர் ஏராளமான மக்களை மனமாற்றினார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், விவிலியத்தை நாம் வாசிக்கின்றோமா? ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ மணி நேரம் எதற்கோ நாம் செலவழிக்கின்றோம். நாம் ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு சில வார்த்தைகளாவது நாம் வாசிக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் நாம் பல்வேறு செய்திகளையும் பல்வேறு நிகழ்வுகளையும் பார்ப்பதை விட ஆரம்பத்தில் எழுந்தவுடன் நாம் கடவுளை பற்றிய வார்த்தைகள் அல்லது டிவோஷனல் சாங், ஆன்மீக சம்பந்தப்பட்ட பாடல்கள், இவற்றை நாம் கேட்டு அந்த நாளை நாம் தொடங்குவோம். அவர் அந்த விவிலியத்தை போதித்ததனால் தான் அவருடைய உடல் அழிந்தாலும் அவருடைய நாவு அழியாமல் இருக்கின்றது. கடவுளை புகழ்ந்து போற்றினார், விவிலியத்தை வாசித்தார். மற்றவர்கள் யாரெல்லாம் கடவுளுக்கு பயந்து இருந்தார்களோ அவர்களையெல்லாம் அவர் பாதுகாத்தார், புதுமைகளை செய்தார். எனவேதான் அவருடைய நாவு அழியாமல் இருந்தது. நாமும் நம்முடைய வார்த்தையிலே விவிலியத்தை வாசிப்போம், நல்ல காரியங்களை பற்றி பேசுவோம். நம்முடைய நாவினால் பல்வேறு பாவங்களை நாம் செய்கின்றோம். அந்த நாவினால் ஆண்டவரை துதிப்போம். ஆகவே இந்த செவ்வாய்க்கிழமையிலே புனித அந்தோனியாரை பற்றி நாம் சிந்தித்த அந்த மூன்று அடையாளங்களும் அந்த மலர் தூய்மையான வாழ்க்கை வாழ நமக்கு அழைப்பு விடுக்கின்றது.
ஆண்டவர் இயேசுவை கரங்களில் தாங்கியது நாமும் ஆண்டவரை இறுக பற்றி கொள்ள அழைப்பு விடுக்கின்றது. அந்த விவிலியத்தை கையில் ஏந்துவது நாமும் விவிலியத்தை வாசிக்கணும், அதனை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். எனவே இன்றைய நாளிலே புனித அந்தோனியாரின் அருளும் ஆசிரும் பரிந்துரையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிறைவாக கிடைப்பதாக. ஆமேன்.